வனபத்திரகாளியம்மன் கோயில் அந்த ஆற்றில் எப்பவுமே குறைந்தபட்சம் 100 பேர் 200 பேர் இருப்பாங்க. அந்த கோயில் விசேஷம் என்பது ஆயிரக்கணக்கான பேர் வருவாங்க. அதனால் அங்கே நடப்பதற்கு 1% கூட வாய்ப்பில்லை. Bhagyaraj உக்கு யாராவது தவறான தகவலை சொல்லியிருக்காங்க, அதை ஆய்வு செய்யாமல் அவர் பேசியிருக்கார். ஆனால் இப்படி நடக்கக்கூடிய இடம் அக்கறை கொடுவேரி. அது எங்கன்னா கோபிச்செட்டிப்பாளையத்து பக்கத்தில் இருக்கு. நுரையீரலில் தண்ணி முழுசாக போய் சேர்ந்துருச்சுன்னா மூச்சு விட முடியும். மூச்சு திணறி இறப்பதை தவிர வேறு வழி இல்லை. அப்போ அவர்களை கொண்டு போய் ஏதாவது பாறை இடுக்கில் போட்டுருவோம். அதே தான் அக்கறை கொடிவேரியில் இதே பிரச்சனை தான். கொண்டு போய் அவன் சொருவிடுவான். திருப்பி வர்றவர்களுடைய நிலையை பொறுத்து ஏழையாக இருந்தால் 10,000, வசதி படைத்தவா இருந்தால் 50,000 ரூபா. இது நீச்சல் தெரிந்தவர்களால் மட்டுமே இது செய்ய முடியும். நீங்கள் நிறைய புகார் வந்திருக்கு, காவல்துறை இதை புகார் பதிவு செய்வதில்லை. ஆனால் காவல்துறை இப்படி நடக்கலைன்னு சொல்லி
ஆமா.
அறிவிப்பு விட்டாங்க. அறிவிப்பு நீங்கள் நெருப்பு இல்லாமல் புகையாதல்ல. இது வந்து போஸ்ட்மார்ட்டம் செய்யப்படணும்.
ம்.
பிணக்கூறு ஆய்வு செய்யப்படுவதில்லை, வழக்கு பதியப்படுவதில்லை. நீங்கள் அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய நீச்சல் தெரிந்த 10 பேரை தலைகீழ கட்டி வச்சு அடித்தால நீங்கள் கொலை நடக்காது. குற்றத்தை நிரூபிப்பதற்கான ஆட்களே இல்லை. ஒரு வழக்கை நீங்க நிரூபிக்கணும்னா நீதிமன்றத்துக்கு தொடர்ந்து ஒருவரே அந்த வழக்கை ஃபாலோ பண்ணாதான் ஜெயிக்க முடியும்.
ஃபாலோ பண்ண.
அக்கறை கொடிவேரி கொலை என்பது திட்டமிட்டு நடக்குதுன்னு உலகம் பூரா தெரியுது. இதுக்கு ஒரு சினிமாக்காரன் bhagyaraj சொல்லி மக்கள் தெரிஞ்சு கொண்டிருக்கு. மக்கள்கிட்ட விழிப்புணர்வு வரணும். இங்கே தான் 1000 ரூபாய்க்கு ஓட்டு போடுறான், அடுத்த முதலமைச்சர் தயார் பண்ணுறான். காக்கா பிரியாணி கொடுத்தா தன்னுடைய 5 வருஷ தளபதி அப்படியே போட்டுறான். 2000 பேரை வேலை செய்ய விடலை. காவல்துறை போது காவல் நிலையம் தீக்கிரையாக்கப்படுகிறது. 2000 பேரை வழக்கு போட்டு உள்ளதுங்கிறான்.
ம்.
யாரு? விழிஞ்சம் துறைமுகத்தில் 2000 மலையாளி யார் நேர ஜெயிலுக்கு போறோம், 2 கேஸை போடு வழக்க போடுங்கிறான். இங்க ஏமாத்துறவன் பூரா தமிழ்நாட்டில் தான் இருக்கான், ஏமாறுகிறவனும் தமிழ்நாட்டில் தான் இருக்கான். இப்படி இருக்க வரை நீங்கள் அக்கறை கொடிவேரி, வனபத்திரகாளியம்மன் கோயில் எல்லாம் நடக்கத்தான் செய்யும்.
வணக்கம் பாண்டியன் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
பாண்டியன் சார், சமீபத்துல ஒரு வீடியோ வந்து பயங்கரமா வைரல் ஆச்சு. இயக்குனர் bhagyaraj அவர்கள் வந்து ஒரு விஷயம் சொல்லியிருந்தார். உண்மையிலேயே அம்பரம்பாளையம் அந்த பத்ரகாளியம்மன் கோவில் பத்தி நிறைய விஷயங்கள் நம்ம வந்து கேள்விப்பட்டிருக்கோம். ஆனா இப்போ இயக்குனர் bhagyaraj சொன்ன விஷயம் வந்து நிறைய பேரை வந்துட்டு ஒரு மாதிரி அதிர்ச்சி ஆக்குச்சு அப்படின்னே சொல்லலாம். அந்த கோவிலுக்கு வழிபட வரவங்களை வந்துட்டு கொலை பண்றாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் அவர் சொல்றாரு. உண்மையிலேயே அது அந்த மாதிரியான விஷயங்கள் அங்க நடக்குதா?
இல்லை, அதாவது அவர் நடக்கக்கூடிய இடம் வந்து அக்கறை கொடுவேரி.
ம்.
ஆனால் அக்கறை கொடுவேரிக்கு பதிலாக அவர் வனபத்திரகாளியம்மன் கோயிலை சொல்கிறார். அது தவறு. எனக்கு ரெண்டுமே தெரியும். நான் அங்கேயே, எனக்கு பக்கத்தில் திருப்பூர் தான்.
ம், ம். ம்.
ஆனால் வனபத்திரகாளியம்மன் கோயில் அந்த ஆற்றில் எப்பவுமே குறைந்தபட்சம் 100 பேர் 200 பேர் இருப்பாங்க.
ம்.
அந்த கோயில் விசேஷம் என்பது ஆயிரக்கணக்கான பேர் வருவாங்க.
ஓகே.
அதனால் அங்கே நடப்பதற்கு 1% கூட வாய்ப்பில்லை.
ம்.
bhagyaraj உக்கு யாராவது தவறான தகவலை சொல்லியிருக்காங்க, அதை ஆய்வு செய்யாமல் அவர் பேசியிருக்கார்.
ம்.
ஆனால் இப்படி நடக்கக்கூடிய இடம் அக்கறை கொடுவேரி. அது எங்கன்னா கோபிச்செட்டிப்பாளையத்துக்கு பக்கத்தில் இருக்கு.
ம். ஓகே.
இங்கே bhagyaraj உடைய சொந்த ஊருக்கு பக்கத்தில் தான்.
ம், ம்.
அங்கே தான் இது போன்ற செயல்கள். காரணம் கேட்டிங்கன்னா, அது வந்து ஒரு சுற்றுலா தலம், இது கோயில். கோயில் இப்படி நடப்பதற்கு 100% வாய்ப்பு இல்லை.
ம்.
அது சுற்றுலாத்தலம். ஈரோட்டிலிருந்து தொழிலாளர்கள் வருவான், திருப்பூர்லேருந்து பனியன் ஃபேக்டரி லேபர் வருவான், கோயமுத்தூர்லேருந்து வருவார்கள். அக்கறை கொடிவேரி அணையில். இந்த அணையில் கூட்டம் இருக்காது, ரொம்ப குறைவாக தான் இருப்பாங்க. 10 பேர் குளிப்பான், 20 பேர் குளிப்பான், 30 பேர் குளிப்பான், 40 பேர் குளிப்பான். ஆனால் வனபத்திரகாளியம்மன் கோயிலில் எப்பவும் 1000 பேர் இருப்பான். வனபத்திரகாளியம்மன் கோயில் வந்து மிக பிரம்மாண்டமான கோயில்.
ம்.
அங்கு இது போன்று நடப்பதற்கு வாய்ப்பே இல்லை. அவருக்கு சொன்ன தகவல் அப்படி. bhagyaraj உடைய ஊர் கோபிச்செட்டிப்பாளையத்து பக்கத்தில். அவங்க அம்மா அங்கே நர்ஸாக இருந்தாங்க. இந்த ஊர் எனக்கு பேர் மறந்து போச்சு.
ம்.
அவருடைய ஷூட்டிங் ஸ்பாட்டு கோபிச்செட்டிப்பாளையம் தான்.
ம்.
கோபிச்செட்டிப்பாளையம், கள்ளிப்பட்டி, இதுதான். அதாவது முப்போகம் விளைகிற பூமி உள்ள ஏரியா கோபிச்செட்டிப்பாளையம். அங்கே எப்படி நடக்கும்னா, 5 பேர் 10 பேர் தான் போய் குளிப்பாங்க. குளிக்க போகும்போது நீங்கள் மது பாட்டில் எடுத்துகிட்டு போயிடுவான், சாப்பிடுவான்.
ம்.
அது வந்து கோயில் அல்ல, அது வந்து ஒரு சுற்றுலா தலம், டேம், அதாவது சின்ன சின்ன செக் டேம்.
சுற்றுலாத்தலம். ம், ம்.
அது நிறைய நானே பேசியிருக்கேன், ஏதோ ஒரு யூடியூப்போடு பேசியிருக்கேன், இது ஒரு 6 மாதத்துக்கு முந்தி. அப்போது அங்கே சுற்றி பரிசல் ஓட்டுகிறவர்கள் இருப்பார்கள். அது வீரப்பன் ஏரியா.
ஆ.
பரிசல் ஓட்டுகிறவர்கள் இருப்பாங்க. பரிசல் ஓட்டுகிறவர்களுக்கு வந்து ஆற்றின் போக்கு தெரியும், நீச்சலும் தெரியும். அப்போது இங்கிருந்து குளிக்க போகிறவர்கள் காலை பிடிச்சி இழுத்து, நீங்கள் அதாவது காலை பிடிச்சி இழுத்தால அவனுடைய எதிர்ப்பு துடிப்பு அதிகபட்சம் 5 நிமிஷத்தில் அடங்கிடும். ஏன்னா தண்ணிக்குள்ளே ஒருவன் நீச்சல் தெரியாதவன் தண்ணிக்குள்ளே மூழ்குகிற பொழுது நுரையீரல் முழுக்க நீர் நிரம்பிடும்.
ம், ம்.
அதனால தான் தண்ணிக்குள் விழுந்தவனை படுக்க போட்டு வயிற்று அமுத்த சொல்லுவாங்க. ஏன்? நுரையீரல் இருக்கிற தண்ணி வெளியே வரணும்.
தண்ணி வெளியேறது. ஓகே.
ஆனால் நுரையீரலில் தண்ணி முழுசாக போய் சேர்ந்துருச்சுன்னா மூச்சு விட முடியாது. மூச்சு திணறி இறப்பதை தவிர வேறு வழி இல்லை. அப்போ அவர்களை கொண்டு போய் ஏதாவது பாறை இடுக்கில் போட்டுருவோம். இதே பிரச்சனை ஒக்கானிக்கல்லையும் இருக்குது.
ம்.
என்னுடைய நெருங்கிய நண்பன் ஒக்கானிக்கல்ல அவருடைய பாடி, இப்போ நம்ம வெற்றி பாடி மாதிரி ஏறக்குறைய ஒரு வார காலம் செந்தில்குமார், திருப்பூரில் பெரிய தொழிலதிபர் செந்தில்குமார், ஒக்கானிக்கல்ல ஒரு தீபாவளி அன்னைக்கு நீங்கள் நல்லா மதுவை குடிச்சிட்டு போய் எங்கேயோ தலையில் அடிபட்டிருக்கு, இழுத்துட்டு போயிடுச்சு. இழுத்துட்டு போய் ஒரு வார காலம் நீங்கள் அது கரையோரம் பூரா டைனமா போட்டு ஜென்ரேட்டர் போட்டு 24 மணி நேரம் அதை வெளிச்சத்தை பாய்ச்சி மேலே பாடி ஒதுங்கி எடுத்துகிட்டு வந்தாங்க. இப்போ வெற்றி போல தான் எங்கே ஒக்கானிக்கல்ல.
ம், ம், ம்.
அதே தான் அக்கறை கொடிவேரிலும் இதே பிரச்சனை தான். கொண்டு போய் அவன் சொருவிடுவான். திருப்பி வர்றவர்களுடைய நிலையை பொறுத்து ஏழையாக இருந்தால் 10,000, வசதி படைத்தவனாக இருந்தால் 50,000 ரூபா. இது நீச்சல் தெரிந்தவர்களால் மட்டுமே இது செய்ய முடியும்.
வெறும் காசுக்காக இது நடத்தப்பட்டது.
ஆமா ஆமா, நீங்க நிறைய புகார் வந்திருக்கு. காவல்துறை இதை புகார் பதிவு செய்வதில்லை. ஆனால் காவல்துறை இப்படி நடக்கலைன்னு சொல்லி அது அறிவிப்பு விட்டாங்க.
ஆமா.
அறிவிப்பு நீங்க நெருப்பு இல்லாமல் புகையாதல்ல. என்ன பண்ணியிருக்கணும் காவல்துறை? என்ன பண்ணியிருக்கணும்? அந்த பகுதியில் இருக்கக்கூடிய நீச்சல் தெரிந்த பரிசல்காரர்கள் 10 பேரை கூட்டிகிட்டு போய் நீங்கள் போலீஸ் பாணியில் விசாரித்திருந்தால் இது தடுக்கப்பட்டிருக்கும். ஆனால் காவல்துறை இதை செய்யலை.
ஏன்னா அவங்க சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, அங்க இருக்கக்கூடியவங்கள வந்து தண்ணி கீழ இருந்து காலை புடிச்சு உள்ள இழுத்துட்டு போயிருவாங்க. கொலை பண்ணிட்டாங்க. தண்ணிக்கு உள்ள வச்சு அவங்கள கொலை பண்ணிட்டு அதுக்கப்புறமா பாடியை வெளியில
கொலை பண்ணுறது என்ன, கத்தி வச்சா குத்தி குடலை எடுக்கிறான், தண்ணிக்குள்ள அமுச்சா செத்து போயிடுவான், மூச்சு விட முடியாது, நுரையீரல் பூரா தண்ணி போய் சேர்ந்துடும். கொலைன்னு இதை எப்படி சொல்ல முடியும்? அதாவது அவனை நீ தண்ணிக்குள்ளே அமுத்தினாலே உயிர் போயிடும், கொண்டு போய் பாறை அடுக்கில் வச்சுட்டு போயிடுவான், திருப்பி நம்ம. அப்போது இது வந்து போஸ்ட்மார்ட்டம் செய்யப்படணும்.
ம்.
பிணக்கூறு ஆய்வு செய்யப்படுவதில்லை, வழக்கு பதியப்படுவதில்லை.
ஏன் வழக்கு பதியப்படலன்னு சொல்றீங்க?
காவல்துறையுடைய அலட்சியம்தான். நீங்கள் அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய நீச்சல் தெரிந்த 10 பேரை தலைகீழ கட்டி வச்சு அடித்தால நீங்கள் கொலை நடக்காது. கருணாநிதி தான் ஒரு முறை சொன்னார், காவல்துறையுடைய ஈரல் கெட்டே போயிடுச்சு. ஒரு மனுஷன் ஈரல் கெட்டு போனால் செத்து போயிடுவான். ஈரல் கெட்டு போனால் பொழைக்க முடியுமா? 5% 10% அந்த ஈரல் இயங்குவதை நிறுத்துகிற பொழுது 90% அந்த ஈரல் வந்து அழுகி போனாலும் வேலை செஞ்சுட்டே இருக்கும். அந்த 10% மேலே அந்த ஈரல் லிவர் தாங்காதுன்னா அவன் செத்து போயிடுவான். குற்றத்தை நிரூபிப்பதற்கான ஆட்களே இல்லை. ஒரு வழக்கை நீங்க நிரூபிக்கணும்னா நீதிமன்றத்துக்கு தொடர்ந்து ஒருவரே அந்த வழக்கை ஃபாலோ பண்ணாதான் ஜெயிக்க முடியும்.
ஃபாலோ பண்ண
ஆனால் அப்படி இல்லை. காலையில் ஒரு ஏட்டையா போவார், கோர்ட் ஏட்டையா, சாயங்காலம் இன்னொரு ஏட்டையா போவார், மூணாவது நாள் நாலாவது ஏட்டையா போவார். என்ன என்ன நடக்குதுன்னு தெரியாது.
தெரியாது.
அப்போது இந்த அக்கறை கொடிவேரி கொலை என்பது திட்டமிட்டு நடக்குதுன்னு உலகம் பூரா தெரியுது. இதுக்கு ஒரு சினிமாக்காரன் bhagyaraj சொல்லி மக்கள் தெரிஞ்சு கொண்டிருக்கு.
இது இப்போ கூட அவரா வாயை திறந்து சொன்னதுனால இது ஒரு
அதான் வெற்றியுடைய அந்த
இறப்புக்கு.
சட்லஜ் நதியில வெற்றி பாடி தேடும்போது இதை bhagyaraj சொல்றார். ஏன் இது முதல்ல சொல்ல, இது ஒரு படம் எடுக்கலாமே.
இது மாறணும்னா எப்படி மாறணும்னு நினைக்கிறீங்க?
மக்கள்கிட்ட விழிப்புணர்வு வரணும், மக்கள்கிட்ட விழிப்புணர்வு வரணும். இங்கே தான் 1000 ரூபாய்க்கு ஓட்டு போடுறான், அடுத்த முதலமைச்சரை தயார் பண்ணுறான். காக்கா பிரியாணி கொடுத்தா தன்னுடைய 5 வருஷ தளபதி அப்படியே போட்டுறான். குவார்டர் கொடுத்தா போடுறான். கேரளாவில் இதெல்லாம் கிடையாது, ஆந்திராவில் கிடையாது, கர்நாடகா கிடையாது, பஞ்சாபில் கிடையாது, வெஸ்ட் பெங்காலில் கிடையாது. கேரளாவில் விழிஞ்சம் துறைமுகம் அதானி போர்ட் கட்டுறாரு. பீகார்லேருந்து யூபியிலேருந்து எம்பியிலேருந்து இந்த வடக்கன்ஸ், பாவம் அவன் தொழிலாளி, அவனை நம்ம வடக்கன்ஸ் சொல்லி அவனை சிறுமைப்படுத்தக்கூடாது. வடக்கத்திய தொழிலாளி இருக்கு, நான் சுருக்கமாக வடக்கன்ஸுங்கிறேன். கொண்டு வந்து 2000 பேர் இறக்கிட்டாங்க விழிஞ்சம் துறைமுகம் திருவனந்தபுரத்தில். மலையாளி என்ன தெரியுமா பண்ணா, ஏன்டா எனக்கே வேலை இல்லை, நீ அப்போ வடக்கத்திய தொழிலாளி இறக்குவியா அதானி நிறுவனம்? 2000 பேரையும் வேலை செய்ய விடலை. காவல்துறை போது காவல் நிலையம் தீக்கிரையாக்கப்படுகிறது. 2000 பேரை வழக்கு போட்டு உள்ளதுங்கிறான். யாரு? விழிஞ்சம் துறைமுகத்தில் 2000 மலையாளி யார் நேர ஜெயிலுக்கு போறோம், ரெண்ட கேஸை போடு, வழக்க போடுங்கிறான். 2000 தொழிலாளியும் கப்பலில் திருப்பி அனுப்பப்படுகிறான். 2000 மலையாளி தொழிலாளி வேலைக்கு அமர்த்தப்படுகிறான். அப்போ அது யாரை முடிவு பண்றா? ஜஸ்டிஸுங்கிறது யாருக்கானது? மக்களுக்கானதா ஜஸ்டிஸ். ஜஸ்டிஸுக்கு மக்கள் அடிமை கிடையாது, மக்களுக்காகத்தான் நீதி. இதை கேரளாவில் யாரும் ஏமாற்ற முடியாது. இங்கே ஏமாத்துறவன் பூரா தமிழ்நாட்டில் தான் இருக்கான், ஏமாறுகிறவனும் தமிழ்நாட்டில் தான் இருக்கான். இப்படி இருக்க வரை நீங்கள் அக்கறை கொடிவேரி, வனபத்திரகாளியம்மன் கோயில் எல்லாம் நடக்கத்தான் செய்யும். இது மக்களுடைய அரசியலை மக்களை தீர்மானித்து கொள்ளாத வரை உன்னை ஆளுகிறவன், நீ வெறுக்கப்படுபவன் தான்.
இது மாறும்,
உனக்கு அரசியல் தெரியலனா நீ உன்னால் வெறுக்கப்படுகிறவன் தான் உன்னை ஆள்வான்.
ஆண்டுகிட்டே இருப்பாங்க.
இது லெனின் சொல்றார். இப்ப ஸ்டாலின் இருக்கார்.
பொறுத்திருந்து பார்ப்போம் 2024 தேர்தல் வந்து மக்கள் என்ன தீர்ப்பு வழங்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. நீங்க சொல்ற மாதிரி இது மாறுமா அப்படின்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்னைக்கு நேர்காணல்ல கலந்துக்கிட்டதுக்கு நன்றி பாண்டியன் சார்.
நன்றி, வணக்கம்.